ரசிகர்களை நான் சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்திருந்தார். இது வரைக்கும் எந்த ஒரு மாற்று மொழியிலையும் நடிக்காத ஒரு நடிகர் தமிழ் நடிகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விஜய் அண்ணா. ஆனால் கார் ரேஸ் அப்படின்றது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக சொற்பமான வீரர்கள் கலந்துக்கிட்டு சொற்பமான வெற்றிகளை பெற்றிருக்காங்க. சினிமா துறையை விட்டுட்டு முதல்ல சொன்ன அஜித்குமாராவது சினிமா துறையில் இருந்துக்கிட்டே தன்னுடைய சுயலாபத்துக்காக தன்னுடைய ரசிகர்களை பணையம் வச்சு அரசியல் கட்சியை தொடங்கி முதலமைச்சர் ஆசைக்காக வந்து ரசிகர்களை தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தலை. ஒவ்வொரு தொண்டர்களையும் எம்எல்ஏவாக, எம்பியாக, கவுன்சிலர்களாக, மக்கள் பிரதிநிதிகளாக மாற்ற போறார், அமைச்சர்களாக மாற்ற போறார். நாளைக்கு சட்டம் இயற்றக்கூடிய சட்டத்தை இயற்றக்கூடிய சட்டமன்றத்து உறுப்பினர்களாக, பாராளுமன்றத்து உறுப்பினர்களாக மாற்ற போறார். இது தல தளபதி இந்த ரெண்டு வார்த்தையை தமிழ்நாட்டில் வந்து பிரிக்கவே முடியாது. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு வார்த்தை மட்டும் இல்லை, ஃபேமஸான ரெண்டு ஐகானிக்குடைய ஒரு அடமொழி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது ரெண்டுத்தையும் முட்டி விட்டுட்டு அந்த முட்டி விட்டு அந்த ஃபயரில் குளிர் காயறதுக்கு நிறைய கூட்டம் அது வந்து ரொம்ப வருஷமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது சினிமா துறையில இருந்தாலும் சரி, இப்போ பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கு பிறகும் சரி, ஒருத்தர் தன்னுடைய பேஷனை நோக்கி கார் ரேஸ் அப்படின்னு ரேசிங்குள்ளே போயிட்டார். அவருக்கான ஒரு ரேசிங் கிளப் ஆரம்பித்து அதில் வந்து அவர் கார் ரேஸ் போயிட்டுருக்காரு. நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பல வகைகளை பல வெற்றிகளை தேடி தந்து அங்கே உலக அரங்கில் தேசிய கொடியை தூக்கி பிடிச்சி ஒரு பெருமை நம்ம நாட்டுக்கு தேடித்தரக்கூடிய ஒரு ஐக்கானிக்காக மாறி இருக்காரு. முக்கியமாக துபாயில் நடந்த கார் ரேஸ்லாம் நம்ம பார்க்கணும். இது வரைக்கும் இத்தனை ஆண்டுகால கார் ரேஸ் வரலாற்றில் ஒரு டீமை ஆதரித்து இவ்வளவு க்ரௌடு இந்த கார் ரேஸை பார்க்கறதுக்கு வந்தது கிடையாது. அதுக்கு one and only reason A K Ajith Kumar அப்படின்றத அந்த ரேஸ் நடத்தினக்கூடிய அந்த நிறுவனமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா திடீர்னு ஒருத்தர் பார்க்கறதுக்காக இவ்வளோ கூட்டம் வருமா, அவ்வளோ பெரிய ஸ்டாரா இவர், இன்னும் ரொம்ப சிம்பிளாக இருக்காரு, இது நம்மளுக்கு தெரியாமல் போச்சு, இத்தனை மா நாளாக நம்ம ட்ராக்ல இருக்காரு, நம்ம கூட பேசுறாரு, போறாரு வராருன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். ஏன்னா நார்மலாக ஒரு ஸ்போர்ட்டுக்கு ஒரு க்ரௌட் வரணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப வருஷம் வரலாறு இருக்கணும். நமக்கே எடுத்துக்கங்க, கிரிக்கெட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வேர்ல்டு கப் முன்னாடி வரைக்கும் இந்தியா எந்த அளவுக்கு மேட்சஸ் விளையாண்டது, அது எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் கவனிச்சாங்க, எந்த அளவுக்கு அதுக்கு ஒரு கிரேஸ் இருந்ததுன்னு தெரியாது. அந்த எண்பத்தி மூணு வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் அந்த கிரிக்கெட்டுக்கான கிரேஸ் நம்ம நாட்டில் இருக்குது அப்படின்னா அதற்கு இத்தனை வீரர்கள் அவருடைய அர்ப்பணிப்பை, அவருடைய சாதனைகளை அங்கே படைச்சிருக்காங்க. ஆனால் கார் ரேஸ் அப்படின்றது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக சொற்பமான வீரர்கள் கலந்துக்கிட்டு சொற்பமான வெற்றிகளை பெற்றிருக்காங்க. அந்த பந்தயங்களை பற்றி மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு தெரியக்கூட வாய்ப்பு இல்லை. அந்த ஸ்போர்ட் எப்படி, அது என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு கார் ரேஸ் மேலே ஆர்வம் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக ஏகே வந்து இப்போது இருக்காருன்னே சொல்லலாம். அந்த ரேசிங் நடத்தின ஈவெண்ட்ஸில் அந்த கம்பெனிஸே வந்து அதை சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு க்ரௌடோடைய அட்டென்ஷனை கிடைக்கக்கூடிய ஒருத்தர் கார் ரேஸ்க்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இது அவருடைய பேஷன். இன்னொருத்தர் இங்கே தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எந்த ஒரு மாற்று மொழியிலையும் நடிக்காத ஒரு நடிகர் தமிழ் நடிகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விஜய் அண்ணா. மாற்ற மொழிகளில், அது ஹிந்திலேயோ தெலுங்குலேயோ கன்னடாலேயோ எந்த ஒரு மொழிகள்லையும் தன்னுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்தாத தமிழ் மொழியில் மட்டும் நடித்த ஒரு தலைவர். ஆனாலும் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தென் தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு பல மொழி பேசக்கூடிய மாநிலங்களில் ரசிகர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நடிகர், உச்சபட்ச நடிகர் இப்போது தமிழில். அப்படிப்பட்டவர் சினிமா துறையை விட்டுட்டு, முதல்ல சொன்ன அஜித்குமாராவது சினிமா துறையில் இருந்துக்கிட்டே கார் ரேஸையும் பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் சின்ன வயசுலேயே ரேசிங்கில், மோட்டார் பைக் ரேசிங்கில் வந்து ரொம்ப ஃபெமிலியர், அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவர். அவர் அதுக்கு போயிட்டார். இந்த பக்கம் தன்னுடைய கெரியரை உதறி தள்ளிட்டு மக்களுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தளபதி விஜய் அவர்கள் பொலிட்டிக்கல் லைஃப்பில் இறங்கியிருக்காரு. ஸோ இது இவருக்கு பேஷனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கிட்டு தன்னுடைய ரசிகர்களை பொது வாழ்க்கையில் ஈடுபடுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிருக்காரு. இங்கே எங்கெங்க பிரச்சனை வந்தது, இப்போ ஏன் அஜித்தையும் விஜயும் கம்பேர் பண்ணி நம்ம பேசணும் அப்படின்னா, இங்கே ஒரு குரூப் இருக்குது, இதை கொளுத்தி போட்டு வேலை பார்க்குறாங்க. முப்பத்தி மூன்று வருட சினிமா வாழ்க்கையை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதற்காக எனக்கு சப்போர்ட்டாக இருந்த எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிற விதமாக ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. என் ரசிகர்களை நான் சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்திருந்தார். அந்த வார்த்தையை தூக்கி பிடிச்சிக்கிட்டு தான் இங்கே நிறைய boys, D M K boys, B J P boys இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அப்படியே ஃபயர் விட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவர் ஏதோ விஜய் அவர்கள் சுயநலத்துக்கு பயன்படுத்துகிறார் அப்படின்றத குத்தி காட்டின மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த நெரட்டிவ் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தவெக ஆதரவாளர்கள்கிட்டையும் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள்கிட்டையும் ஒரு சின்ன ஒரு கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவர் சொல்லாத விஷயத்தை இவங்க சொன்ன மாதிரி திரிச்சதை அவங்க சொன்னதாகவே ஏற்றுக்கிட்டாங்க. முக்கியமாக விஜய் அவர்கள் தன்னுடைய சுயலாபத்துக்காக தன்னுடைய ரசிகர்களை பணையம் வச்சு அரசியல் கட்சியை தொடங்கி முதலமைச்சர் ஆசைக்காக வந்து இன்னைக்கு போறா மாதிரி அவர் பேசினதா இவங்க நெரட்டிவ் செட் பண்ணிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே அவர் இதை குறிப்பிடவில்லை. ஏன்னா கட்சி தொடங்குறதுக்கு வாழ்த்து சொன்னதுலேருந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிற வரைக்கும் ரெண்டு பேரும் நட்பா பரஸ்பரமாக இருக்காங்க. ரஜினி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்குமே சண்டை கிடையாது. ஆனால் அவர் எதையோ மீன் பண்ணி ஒரு இடத்துல பேசுனா அதை இவரோட கனெக்ட் பண்ணி கோத்து விடுற நெரட்டிவ் செட்டிங் இங்கே நிறைய வாடகை வாய்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே இப்போ நான் தெளிவுபடுத்துகிறேன், விஜய் அவர்களும் அவருடைய ரசிகர்களை தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தலை, இங்கே பொதுநலத்துக்காக அரசியல் கட்சி தொடங்கியிருக்கு. நமக்கு மைண்ட் செட் என்னன்னா, அரசியல்னா சாக்கடை, அரசியல்வாதினா ஊழல்வாதி, திருட வரான், கொள்ளடிக்க வரான், இங்கே வந்து தப்பு பண்ண வரான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. ஏன்னா நமக்கு இருந்த கிடைச்ச தலைவர்கள் செஞ்ச வரலாறு அப்படி.
இது வரைக்கும் நம்ம கிட்ட வந்து வந்த தலைவர்கள் அப்படிதான் இருந்துட்டு போனாங்க. அப்படி முன்னுதாரணமாக வாழ்ந்த தலைவர்களை இன்னமும் நம்ம போற்றிக்கிட்டு இருக்கோம், அவங்க வரலாற்றை பேசிக்கிட்டு இருக்கோம். அதற்கு பிறகு வந்து ஊழல் செஞ்சு கரப்படிஞ்சு திருடி கொள்ளையடிச்சு தன் குடும்பத்துக்காக சொத்து சேர்த்த தலைவர்களை எல்லாம் நம்ம ஓரம் தள்ளிட்டோம். காலப்போக்கில் அவங்க காணல் நீராகவே மாறி போயிடுவாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கும் நம்ம காமராஜரை பேசுகிறோம், கக்கனை பேசுகிறோம், எம்ஜிஆரை பேசுகிறோம், அண்ணாதுரையை பேசுகிறோம், பெரியாரை பேசுகிறோம், அம்பேத்கரை பேசுகிறோம் அப்படின்னா இவர்கள் எல்லாரும் தனக்காக வாழாதவர்கள். அவர்கள் தான் வரலாற்றில் இடம் பிடிப்பாங்க. இன்னைக்கு இருக்கிறவங்களாம் காணல் நீர் தான், கண்டிப்பாக கரைஞ்சி போயிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல பொது நலத்தோடு தன்னுடைய ரசிகர்களை சுயநலத்துக்காக இல்லாமல் பொது நலத்தில் ஈடுபடுத்த வச்ச தளபதி எல்லோருக்கும் ஒருபடி மேலே தான் இருக்கார். அதை தெளிவுபடுத்தி முதல்ல வந்து தாவேகாவினரும் விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் விஜயனாவுடைய ரசிகர்களும் புரிஞ்சுக்கணும். ஆமாங்க, அவர் சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றாரு, உண்மைதான். சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாது. தளபதி விஜய் அவர்களும் சுயநலத்துக்காக பயன்படுத்தலையே, பொது நலத்துக்காக தானே பயன்படுத்துகிறார், மக்கள் நலனுக்காக தானே பயன்படுத்துகிறார். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களையும் எம்எல்ஏவாக, எம்பியாக, கவுன்சிலர்களாக, மக்கள் பிரதிநிதிகளாக மாற்ற போறார், அமைச்சர்களாக மாற்ற போறார். நாளைக்கு சட்டம் இயற்றக்கூடிய சட்டத்தை இயற்றக்கூடிய சட்டமன்றத்து உறுப்பினர்களாக, பாராளுமன்றத்து உறுப்பினர்களாக மாற்ற போறார். இது பொதுநலம் தான், இது சுயநலம் இல்லை அப்படின்றத நம்ம உறுதியாக புரிஞ்சிக்கணும். இதுதான் யதார்த்தம். இங்கே இருக்கிறவங்க இன்னைக்கு மேடையில் சூர்யா அவர்கள் ஒன்று பேசினா அதையும் விஜயோட கோத்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ரஜினி அவர்கள் ஒன்று பேசினா அதையும் விஜய் அவர்களோட கோத்து விட்டுருவாங்க. அஜித் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்தா அதையும் விஜய் அவர்களோட கோத்து விட்டுருவாங்க. இப்படி எல்லாத்தையும் கோத்து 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 விட்டு உக்காந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த நெருப்பில் நம்ம விழுந்து பொசுங்கக்கூடாது. ஸோ அஜித் விஜய் ரசிகர்கள், அப்புறம் ரஜினி கமல் ரசிகர்கள் இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்த காலம்லாம் மலையேறி போச்சு. இன்றைக்கி அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் பகுத்தாய்வை கற்றுக்கிட்டாங்க. பகுத்தறிவு பகலவனை கொள்கை தலைவராக வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தவெக இதுலேருந்து தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்து நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க பேச வேண்டியது, பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது. அதெல்லாம் விடுத்துட்டு இந்த மாதிரி விமர்சனங்களுக்கெல்லாம் நம்ம பதில் கொடுத்து நேரத்தை வீணடிக்க வேணாம்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.